GARUDA Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த வீடியோவுக்கு கீழே சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ராணிப்பேட்டை முதுநிலை கிளை மேலாளர் மாண்புமிகு திரு சரவணன் அவர்களே, எங்கள் பாசத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய வளர்ச்சி அதிகாரி மாண்புமிகு திரு சர்க்குணராஜ் அவர்களே, எதிர்காலத்தை வளமாக்கிக் கொள்வதற்காக இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கிற முகவர் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்தல் வரப்போகுது, அதனால் நாமெல்லாம் மாண்புமிகுன்ற வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்திக்கணும். அரசியல்வாதிகளை நீங்கள் உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா அவங்கக்கிட்ட மார்க்கெட்டிங் உக்திகள் நிறைய கிடைக்கும். வெள்ளை வெளேர்னு வேட்டி சட்டை அணியிறது, தேர்தல் சமயத்தில் சின்னவங்க பெரியவங்க அப்படிங்கிற பாகுபாடெல்லாம் இல்லாமல் எல்லார்கிட்டேயும் கையெடுத்து கும்பிட்டு வாக்கு கேட்கறது, வாக்குறுதி கொடுக்கறது. வாக்குறுதியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எங்கள் அணித்தலைவருடைய வழிகாட்டுதலின்படி பாலிசிதாரர்கிட்ட நாங்கள் உண்மையான மெச்சூரிட்டி தான் சொல்வோம். டெபாசிட் வாங்குறதே கஷ்டங்கிற சூழ்நிலையில் இருக்கிற கட்சிக்காரங்கெல்லாம் அடுத்த ஆட்சி எங்களுடையதான்னு முழங்குறத நம்ம பார்த்துருக்கோம். அவங்களுடைய கொள்கை கோட்பாடுகளை பற்றி நம்ம விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களோட தன்னம்பிக்கை மட்டும் நம்ம எடுத்துப்போம். நம்ம சரவணன் சார்கிட்ட கேட்டு பாருங்கள், எங்கள் கூட்டணியினுடைய வலிமை அவருக்கு நல்லா தெரியும். மார்ச் மாதம் வந்தாவே டிஓக்களும் மேனேஜர்ஸும் சந்திரமுகியாக மாறிடுவாங்க. உச்சகட்ட உழைப்பை போடுவாங்க. அவங்க அவங்க இலக்கை நோக்கி ஆக்ரோஷமாக ஓடிக்கிட்டு இருப்பாங்க. ராணிப்பேட்டை பிரான்ச்சுக்கு மார்ச் பயம் கொஞ்சமாக இல்லை. காரணம் சரவணன் சார். சரவணன் இருக்க பயமேன் அப்படின்னு முகவர்களெல்லாம் உற்சாகமாக தங்களுடைய வேலையை செஞ்சிட்ருக்காங்க. அந்த உற்சாகத்தை கௌரவப்படுத்துகிற வகையில் வளர்ச்சி அதிகாரி சர்க்குணராஜ் பாராட்டுகளோடு பரிசுகளையும் அள்ளி அள்ளி வழங்கினார். அணியின் வணிகப் போட்டியில் வெற்றி பெற்ற முகவர்களுக்கு முதுநிலை கிளை மேலாளரின் கரங்களால் பரிசுகள் வழங்கப்பட்டது.
பரிசு வழங்கும் விழாவிற்கு முன்னதாக எஸ்பிஎம் சரவணன் அவர்கள் ஒரு ரிவிஷன் டெஸ்ட் நடத்தினார். இன்னைக்கு ஃபாஸ்ட் செல்லிங் பாலிசி எது எது, அந்த பாலிசிகளில் இருக்கிற ஹைலைட்ஸ் என்னென்ன, அந்த பாலிசிகளை எந்தெந்த செக்டாரில் விற்கலாம், புதிய பாலிசிகளான ஜீவன் உத்சவ் எல்ஐசியினுடைய வரலாற்றில் எந்த அளவுக்கு ஒரு புரட்சி ஏற்படுத்தியிருக்கிறது என்கிற விவரத்தை உரைத்தபோது முகவர்களிடத்திலே உற்சாகம் கரைபுரண்டது. அவரை அடுத்து பேசிய முதன்மை வளர்ச்சி அதிகாரி சர்க்குணராஜ் அவர்கள், சமீபத்தில் எல்.ஐ.சி நிறுவனம் அறிமுகப்படுத்தியிருக்கிற ஜீவன் உத்சவ் இன்று வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. இந்த பாலிசி எல்.ஐ.சி வரலாற்றின் சாதனை பட்டியலில் முக்கியமானதொரு இடத்தை பிடிக்கப் போவது உறுதி. அந்த சாதனை பட்டியலில் என் முகவர்களாகிய நீங்களும் இடம்பெறுவீர்கள் என்று நான் நம்புகிறேன். இந்த மார்ச் மாத உற்சவத்தில் உங்களின் பங்களிப்பு அபரிமிதமாக இருக்க வேண்டும். அமிர்த் பால் ஊரெங்கும் வழிந்தோட வேண்டும். உங்களுக்காக, உங்கள் வெற்றிக்காக எங்கள் அலுவலக ஜன்னல்களும் கதவுகளும் எப்போதும் திறந்திருக்கும். எங்கள் கூட்டணி என்றும் வெல்லும். வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும் என்று உற்சாக மழை பொழிந்தார். முடிவில் முகவர் சரவணன் நன்றியுரை கூறினார்.